என்றைக்குமே சிஎஸ்கே நம்பர் 1 தான்ப்பா. அதை தாண்டி என்றைக்குமே சிஎஸ்கே சாம்பியன்ஸ் தான். ஒரு டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் எப்படி ப்ளே பண்ணுவாங்க, அவங்களோட முக்கியமான பிளேயர்ஸ் இல்லை அப்படின்னாலும் நாங்கள் எங்களோட டீமை ஸ்ட்ராங்காக தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே நேற்று எக்ஸலண்ட்டாக ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ RCB உமன்ஸில் வந்து ஒரு ட்ராஃபி எடுத்துட்டு மென்ஸ்லையும் ஈசாலா கப் நம்து அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே சைடில் வந்து அனுப்பி விட்டாங்க அப்படின்றதான் சொல்லி ஆகணும். ஸோ சிஎஸ்கே சேப்பாக்கில் RCB கிட்ட தோத்ததே இல்லை அப்படின்னு சொல்லணும் கடந்த 15 வருஷமாக அப்படின்றத சொல்லி ஆகணும். ஒரே ஒரு வாட்டி 2008 வின் பண்ணியிருக்காங்க, அதை தாண்டி கிடையாது. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான மேட்ச் தான். அதை தாண்டி இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஃபா டூப்ளெஸ் தோல்விக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பற்றி பேசியிருப்பார். அதை தாண்டி நம்ம ருத்ராஜ் ஒரு புதிய கேப்டன், dhoni பேசுறதே கேட்டு பழகிட்டோம். ஸோ ருத்ராஜோட ஸ்பீச்சையுமே இனிமேல் நம்ம கேட்க ஆரம்பிப்போம் அப்படின்றதான் சொல்லி ஆகணும். ஸோ மொதல் விஷயமா நம்ம ஃபா டூப்ளசிஸ் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், என்றைக்குமே நீங்கள் ப்ளே பண்ணும்போது ஒரு 6 ஓவருக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் ஒரு ஸ்லோ டவுன் ஆகும். ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் அவங்களோட மிடில் ஆர்டர்ஸில் ரொம்பவுமே வந்து சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க, ஸ்பின்னர்ஸுக்கு எதிராக நல்லா ப்ளே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். முக்கியமாக RCB ஒரு 15லேருந்து 20 ரன் ஷார்ட்டாக இருந்தாங்க. பிச்சை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 10 ஓவருக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஒரு பேட் பிச் அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஏர்லி விக்கெட்ஸ் எடுத்து நம்ம எப்படியாவது மேட்சை வின் பண்ணலான்னு ட்ரை பண்ணோம். பட் எண்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரன்ஸ் போதுமான அளவு இல்லை அப்படின்றத பற்றி சொல்லியிருப்பார். கடந்த வருஷத்துலேருந்து பேட் ஃபஸ்ட் டீம் வந்து ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே நல்லா போயிருக்கு அப்படின்றத சொல்லியிருப்பார். முக்கியமாக தினேஷ் கார்த்திக் இந்த ஒரு சீசனில் வந்து நல்ல ஒரு கம்பேக் கொடுத்ததுமே வந்து டீமுக்கு ரொம்பவுமே பாசிட்டிவாக பார்க்கப்படுது. அதை தாண்டி மனுஜ் ராவத் ஸோ வந்து அவருமே வந்து ஒரு ப்ராமிஸ் எங்களுக்கு கொடுத்துருக்காரு, நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்றது. ஸோ ஒரு யங் மேனும் அதை தாண்டி தினேஷ் கார்த்திக்கும் ஃபினிஷிங்கில் ஒரு பவர் எண்டாக இருக்கிறது வந்து RCBக்கு ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லியிருப்பார். முக்கியமாக இது ஒரு ஃபஸ்ட்டு தோல்வி தான் நம்ம ஃபா டூப்ளஸை பொறுத்த வரைக்கும். நிச்சயமாக கம்பேக் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருப்போம். அதை தாண்டி ருத்ராஜ் கைக்வாட் நிச்சயமாகவே ஒரு கேப்டன் ஸ்பீச், ஒரு போல்டான ஸ்பீச் அவர்கிட்ட பார்க்க முடிஞ்சுது. ரொம்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுகிறாரு. ஸோ கேப்டனாக வந்து க்ரூம் ஆகிட்டு இருக்கார் அப்படின்றதான் சொல்லணும். ஸோ ருத்ராஜ் பேசிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்டார்டிங்லேருந்து டோட்டல் எங்கள் கண்ட்ரோலில் தான்ப்பா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு 2-3 ஓவர் அதை தாண்டி எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 10லேருந்து 15 ரன் கம்மியாக கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் சிஎஸ்கே போயிருந்தாங்க. முக்கியமாக மிடில் பேக் டு பேக் விக்கெட் போனது, மேக்ஸ்வெல், ஃபாஃப் எல்லாருமே விக்கெட் இழந்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு. அந்த ஒரு குவிக் விக்கெட்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்றத சொல்லியிருப்பார். அதை தாண்டி கேப்டன்சியை அவர் ரொம்பவுமே என்ஜாய் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. முக்கியமாக எனக்கு அடிஷ்னலாக எந்த ஒரு ப்ரெஷருமே எனக்கு தெரியலை. ஸோ எனக்கு டொமஸ்டிக்கில் வந்து கேப்டன்ஷிப் பண்ணதுனால எப்படி ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்றது தெரியுன்றதை பற்றி சொல்லியிருப்பார். அதை தாண்டி பின்னாடி நம்ம தலை இருக்கார், ms Dhoni மஹிவா இருக்கார். ஸோ அவர் பார்த்துக்குவார் அப்படின்ற மாதிரி ரொம்பவுமே கான்ஃபிடென்ட்டாக பேசியிருக்காரு. ஸோ சின்ன வயசில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் அப்பா இருக்காரா அப்படின்ற மாதிரி தான் ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து dhoni வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வழிநடத்தி கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. நிச்சயமாக ஒரு நல்ல கேப்டனாக க்ரூம் ஆவார் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருப்போம். ஃபைனலாக சிஎஸ்கே ஸ்குவாடில் எல்லாருமே ஒரு நேச்சுரல் ஸ்ட்ரோக் பிளேயர்ஸ் தான். அஜின்கியா ரஹானேயாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பேட்ஸ்மேன்ஸை பற்றி பேசியிருந்தார். நிச்சயமாக டாப் 3 பேட்ஸ்மேனில் யாராவது 15 ஓவர் வரைக்கும் இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் மேட்ச் இன்னுமே ரொம்பவுமே ஈஸியாக முடிச்சிருக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு கேப்டனாக ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்டே வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. சிஎஸ்கே நம்பர் 1 இடத்துல மொதல் மேட்ச்லேயே போய் உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு ipl முடிவில் பாயிண்ட்ஸ் டேபிளில் நம்பர் 1ல் இருக்க போகிற டீம் யார்? ருத்ராஜோட இந்த சக்ஸஸ்ஃபுல் கேப்டன்சி தொடருமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.